வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. 11ஆம் பதிவு ஜோதிட கேள்வி நேரம். இது நான் நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, வரும் 25 புத்தாண்டில் நம்ம ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு நாள் நம்ம கேட்போன்னு. இன்னைக்கு முதல் ராசியான மேஷம் பற்றி என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
வணக்கம். மேஷராசி பலன்கள். மேஷராசி பலன்கள் இந்த 2025ஆம் ஆண்டுக்கானது. இந்த 2025ஆம் ஆண்டு எதற்காக ரொம்ப பொதுவாக ரொம்ப குறிப்பிட்டு எல்லா ஜோதிடர்களும் பேசுகிறார்கள் என்றால், மூன்று வலிமையான கோள்கள் மாறுகின்றன. ராகு கேது முதலில் சனிப்பெயர்ச்சி, திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி பிப்ரவரி மாதமும் மே மாதம் இரண்டு பெயர்ச்சிகள் உண்டு. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, அடுத்து குரு பெயர்ச்சி என்று மூன்று கிரகங்களுமே மாறுகின்றன. இது எந்த அளவு தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா ஜோதிடர்களும் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பதிவிட்டு வருகிறார்கள். இப்போது இந்த மேஷ ராசியிலிருந்து நாம் துவங்குகிறோம். இப்போ இந்த மூன்று கிரக மாறுதல்கள் இருப்பதனால இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல மேஷராசியில் சனிப்பெயர்ச்சி முதல்ல வருது. இந்த சனிப்பெயர்ச்சி வரும்போது முதல்ல இந்த 2 மாதத்திற்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏன்னா சனி மேஷராசிக்கு இது ஏழரை நாட்டு சனி துவக்கம். இந்த ஏழரை நாட்டு சனி துவங்கும் பொழுது இது 12 கூடிய இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சிலருக்கு முகம் சம்பந்தப்பட்ட முகத்தை அழகுபடுத்திக் கொள்ளுதல், சீரமைத்துக் கொள்ளுதல், அணிகலன்கள் அதாவது ஆபரணங்கள் வாங்குதல், இதெல்லாம் ஒரு நல்லதும் நடக்கும். அதே நேரத்தில் வாக்கு பேசக்கூடியது, என்னென்னலாம் பேசுகிற விதங்கள் ரொம்ப கோபத்தை உண்டு பண்ணாமல் பேசுகிறதுக்கு உண்டு பண்ணும். கோவப்பட்டு பேசினால் அதற்கான தண்டனையாக சிறை வரைக்கும் செல்வதற்கான அமைப்பு உண்டு. எனவே எப்படி என்று கேட்டால் ஆறாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சிறை வரைக்கும் கொண்டு செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உணவு கட்டுப்பாடு, உணவு நேரம் தவறாமல் உணவை எடுத்துக்கொள்ளுதல், இது மிகவும் முக்கியமானவை. இந்த சிலருக்கு ஆபரண இழப்பு ஏற்படலாம். இதெல்லாம் இதை நான் பயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. ஏன்னு கேட்டால் இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஏன் எல்லாருக்கும் பாசிட்டிவும் நடக்கும், நெகட்டிவும் நடக்கும், ரெண்டுமே கலந்து தான் நடக்கும். அதுவும் இது இந்த மாதிரியான மாறுதல்களை பொறுத்த வரைக்கும், கிரக மாறுதல்களை பொறுத்த வரைக்கும் இந்த கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய மாறுதல்கள் எப்போதுமே ஒரு 20% பாதிப்பை மட்டுமே உண்டு பண்ணும். அது தசாபுக்திகள் வந்து சரியாக இருக்கிற பட்சத்தில் பாதிப்பு ரொம்ப தெரியாது. பட் தசாபுக்திகளும் மோசமாக இருந்து இப்போ இருந்தால் கொஞ்சம் ஏறக்குறைய, அதாவது ஜாடிக்கேற்ற மூடி போல் அது மாதிரி வாழ்க்கை உருண்டோடும். இதுக்கு அப்புறம் இந்த வெற்றி தோல்விகள், பயம் ஏற்படுதல், இதெல்லாம் இந்த பீரியடில் நடக்கும். இதுக்கு அடுத்து இந்த குரு பெயர்ச்சி வருகிறது. இந்த குரு பெயர்ச்சி வந்து மூன்றாம் இடத்திற்கு, குரு மூன்றாம் இடத்திற்கு, அதாவது மிதுனத்திற்கு செல்கிறார். அதனால வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டால், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் வந்து திருமணம் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து லாபங்களை அள்ளித்தரக்கூடிய பண வரவுகளை கொடுக்கக்கூடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டால், தயவுசெய்து இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காதலிப்பவர்கள் பொதுப்படையாகவே மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் சரி, காதலிப்பவர்களுக்கு காதல் தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். இதுதான் என்னுடைய கருத்து. இது வந்து அவரவர்களுக்கு அவரவர்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து காதல் வெற்றி இருக்கும் பட்சத்தில் அது வேறு விதமான பலன்களை கொடுக்கக்கூடும். இருந்தாலும் பொதுவாக எடுத்துக்கொண்டால் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி அமையும். அடுத்து கணவன் மனைவி உறவு மேம்படும், பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகளும் சரியாயிடும். ஒரு சண்டை இருக்கும், சண்டையும் சரியாயிடும், ரெண்டுமே நடக்கும். அதுக்கடுத்து ராகு பெயர்ச்சி வருகிறது. இந்த ராகு பெயர்ச்சியினால் என்ன இந்த ராகு 11ஆம் இடத்தில் வருகிறது. இந்த ராகு 11ஆம் இடத்தில் வரும் பொழுது மிகவும் லாபத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் இந்த ராகுவுக்கு குருவினுடைய பார்வையும் கிடைப்பதனால் நல்ல ஒரு அருமையான ஒரு அதிர்ஷ்ட லாபத்தையும் கொடுக்கும். இது எல்லாம் அதுவும் பங்குச்சந்தையில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் இது நல்ல ஒரு ஆண்டாகவே அமையக்கூடும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது கேது வந்து கேது வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் இந்த கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால தான் வந்து சில சிரமங்களை எல்லாம் சந்திக்க நேரிடும். ஏன்னா அதுக்காகத்தான் நான் வந்து காதல் தோல்விகளை பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன். ஏன்னா அந்த நேரத்தை, ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டெஸ்டிஃபையிங் நேச்சருங்கிறது வந்து கொஞ்சம் சோதிப்பார். கொஞ்சம் அந்த சோதனைகள்ல இதெல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த சனியுடைய பார்வையில் வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அதே சமயத்தில் குருவும் வந்து களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரியான நேர்மையான நேர்மறையான ஒரு வாழ்க்கை முறைக்கு இது வந்து இட்டு செல்லும். அது வந்து இது இது என்னுடைய தனி கருத்தாகும். இது ஜோதிட பார்வையில் இது ஒரு அங்கம். மற்றபடி இந்த ஆண்டு ஒரு மேஷராசியை பொறுத்தவரை மிகவும் நல்ல ஆண்டாகவே இருக்கக்கூடும். அதில் அந்த சந்தேகம் இல்லை. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை பெரும்பாலும் அவரவர்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குவது மட்டுமல்லாமல் இந்த சனி பகவான் நவகிரகம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து நவகிரகத்தை வலம் வருதல், அப்புறம் வந்து துர்க்கை வணங்குதல், அப்புறம் வந்து விநாயகரை வணங்குதல், முருகப்பெருமானை வணங்குதல், வராக பெருமானை வணங்குதல், அதற்கப்புறம் நரசிம்மரை வழிபடுதல், இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் அவரவருடைய இஷ்ட தெய்வத்திற்கு ஏற்றாற்போல் அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் தெய்வங்களை வணங்கி நன்மை பெற்றுக் கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய பார்வையாகும் மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். நன்றி.
மேஷராசி நேயர்களுக்கு பதில் அளித்துட்டாங்க. நாளைய பதிவில் இரண்டாம் ராசிக்கான பலன்களை நான் வெளியிடுகிறேன்.
ரிஷபராசிக்கான பலன்கள் நான்.
ரிஷப ராசிக்கான பலன்களை நாளைக்கு நம்ம பார்க்கலாம் சார்.
நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா. நன்றி.